கேஸ் வர ஒரு நோய். அதில் அறுபதனாயிரம் டெத் வரக்கூடிய ஒரு நோய் இது. இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா இது மான்சூன் என்ற அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி கேசஸ் வந்து கூடுற மாதிரியான ஒரு நிலவரம் இருக்கும். இப்போ வடக்கு பருவ பேச்சு காற்று, தென்மேல் பருவ பேச்சு காற்று அண்டின மாதிரி இந்த கேசஸ் வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் ஆகிற வீதம் கூடவா இருக்கும். இது இலங்கையில வருடா வருடம் எவ்வளவு எவ்வளோ கேஸுகள் எங்களுக்கு ரிப்போர்ட் ஆயிருக்கு என்றதுதான் அந்த நிலவரம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வர வர எங்களுக்கு அந்த வார கேசஸ் வீதம் வந்து கூடிக்கொண்டு வரும். இப்ப இந்த வருஷம் இந்த வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கேசஸ் கிட்ட வந்தது. போன வருஷத்தை விட சரியான கூட. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டை பார்த்தா எங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல அவ்வளவு கூட இல்லை என்று சொல்லி சொன்னாலும் மற்ற டிஸ்ட்ரிக்டெல்லாம் கூட வருது. இருந்தாலும் இப்ப கொஞ்ச காலமா எங்களுக்கும் ரிப்போர்ட் ஆகிற வீதம் வந்து கூடிக்கொண்டு தான் வருது. போன வருஷத்தோட ஒப்புற நேரம் எங்களுக்கும் கூட வருது. இப்ப இதால இறப்புகள்ல பார்த்தோம்னா எங்களுக்கு இப்ப வரைக்கும் ஒரு மூணு டெத் தான் வந்திருக்கு டிஸ்ட்ரிக்ட்ல. அப்ப கேசஸை பார்த்தா இப்ப வரைக்கும் எங்களுக்கு இந்த ஆண்டு வந்து தொண்ணூத்தி ரெண்டு டவுட் பட்ட கேஸும் எழு எழுபத்தொன்பது கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட கேஸும் வந்திருக்கு. அதுல மூணு டெத் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இது யாருக்கு கூட வருதுன்ற ஒரு வந்தாக்கள் ரிப்போர்ட்களை வச்சு அனலைஸ் பண்ணி ஒரு நேஷனலி ஒரு டேட்டா தந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீதமான ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா வயல் வேலை செய்கிறாங்களுக்கு தான் அந்த கூட ரிப்போர்ட் ஆயிருக்கு. அறுபது வீதமான ஆட்கள் வயல் வேலை செய்கிறார்கள். அதை விட ஒரு ஒன்பது வீதமான ஆட்கள் வேறு வயலை தவிர படி ஃபீல்டை தவிர வேறு அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வேலை செய்கிற ஆட்களுக்கும் வந்திருக்கு. இப்போ கூட வந்து அக்ரிகல்ச்சரோட சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான். இப்போ இது எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னா இது ஒரு உண்மையாவே ஹியூமனுக்கு வர மனுஷனுக்கு வர வருத்தம் இல்லை. முதல் விலங்குகளுக்கு மெமல்ஸுக்கு வர ஒரு வருத்தம். அதோட அதுல அதுல பார்க்கப்பட்ட அது அது கிருமி வெளியேறி அடுத்த விலங்குக்கு போறதுக்கு இடையில நாம ஒரு ஒரு ஆக்சிடென்டலா வந்து நாம அந்த நோயை வாங்கி எடுக்கிறோம். அப்ப ப்ரொடக்ட்ஸ் சொன்னா அந்த கொடி துணிகள், எலி, அணில் போன்ற அந்த அந்த விலங்குகள் தான் கூட இதை இந்த நோயை பரப்புறதா இருக்கும். அதை விட இந்த கேட்டில்ஸ், அந்த பன்றிகள், மற்ற ஆடு மாடு போன்ற ஆட்களும் எங்களுக்கு இப்படியான நோயில இது பண்ணலாம். இலங்கையில பார்த்தா எலி தான் கூட கூட கூடின எலி, அடுத்தது கேட்டில்ஸ், நாய்கள், பிக்ஸ், இதுகள் எல்லாம் வந்து இலங்கையில பரப்புறதா கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்தது இந்த இந்த நோய் வந்து எப்படி வரும்னு சொன்னா ஒரு விலங்குகள்ன்ற யூரின் மூலம் வெளியேறும். அப்ப வெளியேறி வெளியில போய் அது பிறகு ஆக்சிடென்டலா ஒரு மனுஷனுக்கு போற மாதிரி தான் இதுல இது இருக்கும். அப்ப வெளியில ஒரு விலங்குல இருந்து யூரினோல வெளியேற வெளியேறினா ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான வாட்டர், ஒரு ஒரு நல்ல தண்ணியில வந்து இந்த கிருமி. அதே மாதிரி நிலத்துக்கு சேற்று நிலத்துக்கு போயிட்டுன்னு சொன்னா இருபத்தி நாலு நாள் வரைக்கும் அது அது வந்து சிரிச்சு கொண்டே இருக்கும். அப்ப இப்படி இருக்கிற நேரம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் அந்த அந்த கிருமி இருந்து கொண்டு இருக்கும். எங்களுக்கு எப்படி கூட பிரச்சனை வருதுன்னா கூட மழை பெஞ்சு கூட ஃப்ளட் ஆகுற நேரம் அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அடிச்சு கொண்டு போகும். அப்ப அந்த எல்லா இடத்துக்கும் இது பரவுறதுக்கு அதுதான் பிரச்சனையா இருக்கும். அந்த மழை பெய்யுறது, ஃப்ளட் ஆகுது, அப்படியான இதுகள்ல எங்களுக்கு அதுக்கு நல்ல பெருகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு. நிறைய இடத்துல போய் பரவுற மாதிரி. அப்ப மனுஷனுக்கு அப்படியான ஆஹ், அந்த இது போய் கல தண்ணியில கலந்தாலோ அல்லது சேத்து நிலத்துல கலந்தாலோ மனுஷனுக்கு வரும். அப்ப மனுஷனுக்கு வரைக்குள்ள எப்படி வரும்னு சொன்னா காலில் ஏதாவது கீறல் காயங்கள், ஏதாவது ஆஹ், ஒரு உறைஞ்சிப்பட்ட காயம், ஏதாவது தோல் நீக்கப்பட்ட மாதிரி இருந்தா அதுக்குள்ளார போகும். அது மட்டும் இல்லை, மூக்கு துவாரத்துக்குள்ளார போகலாம், வாய்க்குள்ளார போகலாம், கண்ணுக்குள்ளார போகலாம். அப்ப இவன் அந்த தண்ணியை குடிச்சா தண்ணிக்குள்ளார போகலாம். இவன் அது போறதுக்கு காயம் மட்டும் காரணம் இல்லை, ஒரு மியூக்கஸ் மெம்பரேன் என்ற அந்த கண்ணுக்குள்ள இருக்கிற அப்படியான இதுகள்லையும் அது உள்ள உள்ள போயிடும். அப்ப கட்டாயம் தோல் டேமேஜ் ஆன தோலுக்குள்ளால மட்டும்தான் போக மாட்டா இல்லை, கொஞ்சம் பேருக்கு அதுக்குள்ளாலையும் போகும், வேற ரூட்டாலையும் இது போகலாம்ன்றது தான் இந்த இது. ஆறு ஆறு இதுல ரிஸ்கில் இருக்கிறாங்களேன்னு சொன்னா இப்படியா நாங்கள் கூட ரிஸ்கில் இருப்பாங்க. ஃபார்மர்ஸ், வெள்ளத்துல நாங்க போய்க்கல போற ஆட்கள், இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த இப்படியான ஆட்களுக்கு கூட இந்த நோய் வாரதுக்கு ரிஸ்கான ஆட்கள். அப்ப நோய் வந்தா என்ன மாதிரியான பிக்சர்னா கிட்டத்தட்ட டெங்காத மாதிரியும் இருக்கும். இது டெங்கா லெப்டோஸ்பைரோசிஸான்னு சொல்லி இல்லாத மாதிரி அது அது மாதிரியும் வரும். அப்ப கூட பேருக்கு காய்ச்சல், அடுத்தது நடுக்கத்தோட காய்ச்சல், அடுத்தது தலையிடி, சக்தி, அடுத்தது பசியின்மை, முக்கியமாக வந்து அந்த மசில் தசைகள்ல நோவுகள் கூடவா இருக்கும். அதே மாதிரி கண்ணை பார்த்தீங்கன்னா ரெட்னஸ் இருக்கும், இருமல் கூட வரலாம். அப்போ கூட பேருக்கு பார்த்தீங்கன்னா தலையடி காய்ச்சல் நடுக்கத்தோட வாராக்கள் தான் கூடின வீதமான ஆட்களாக இருப்பாங்க. அப்ப இதுல இறப்பு வீதத்தை பார்த்தா இப்ப டெங்கை விட இறப்பு வீதம் கூடினது. அப்ப ஒரு நூறுக்கு நூறு பேருக்கு வந்தா கிட்டத்தட்ட அஞ்சு தொடக்கம் முப்பது பேர் வரையும் இறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீரியமான ஆள் இவர். அப்ப நாங்க டெங்கு டெங்குக்கு பயப்படுறதை விட இவர் கொஞ்சம் அவரை விட கூடி கூடின பிரச்சனை உள்ளார். அப்ப இவர் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் போய் எல்லா உறுப்புகளும் ரீனல் ஃபெயிலியர் அந்த எல்லா உடம்புகளையும் செயலிழக்க செய்யும். அதால தான் கூட டெத்துகள் வரும். இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்டா, முதல் இது எப்படி வருது, எப்படி பாதுகாக்கலாம் என்றதை எல்லாரும் தெரிஞ்சுட்டு போகணும். அடுத்தது வந்து இப்போ ஃபார்மர்ஸ்ன்றது கட்டாயம் இப்போ ஃபார்மர்ன்ற ஆளுன்ற ஃபார்ம் ஃபார்மர்ன்ற ஒரு ஆளை தவிர இப்போ ஃபார்மிங் சீசனில் பார்த்தீங்கன்னா ஈவன் கவர்மெண்ட் சர்வன்ட் கூட ஒரு ஃபார்மராக தான் நாங்கள் வேலை செய்வார். இப்போ தனியாக ஃபார்மர்ன்ற ஆளை தவிர இப்போ வேறு வேறு ஜாப் செய்கிற ஆட்களும் இந்த நேரம் வந்து வேலையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஆட்களும் ரிஸ்கிலான இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் முதல் எப்படி வருது, எப்படி பாதுகாக்கலாம்ன்றதை தெரிய வைக்கிறது தான் மிச்சம் நல்ல விஷயம். அதோட ஏதாவது இப்படியான அறிகுறிகள் வந்தால் எங்களுக்கு ஏர்லியாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இதை கியூர் பண்ணலாம். இது வந்து ஒரு டெத்தை ஏற்படுத்துகிற கிருமி இல்லை. நாம நேரத்தோட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா ஏர்லியாக அதை கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ முக்கியம் வந்து தெரிஞ்சிருக்கணும் என்ன தேவை வருது, எப்படி கட்டுப்படுத்தலாம்ட்டு. அடுத்தது ஏர்லியாக எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்யணும். அடுத்தது வந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். எங்கேயாவது குப்பை மூலம் அப்படியான இடங்கள் கூட இருக்க மாட்டா, அதுல தான் இந்த எலி மற்ற இப்படியான பிராணிகள் வந்து கூட அதை சாப்பிட போய் அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு கூட பிரச்சனை கொடுக்க பார்க்கும். அப்போ பெருகிற இடம் வேஸ்ட் கூடின இடத்துல இப்படியான நாங்கள் போய் பெரு தாங்களையும் பெருகி கொண்டு இந்த நோயை பரப்பக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது பிள்ளைகளை மற்றவங்களை வந்து பிராணிகளுக்கு கிட்ட போகாமல் தடுக்கிறது. அடுத்தது வந்து அந்த நேரத்துல ஒழுங்கான உடுப்பு, அந்த ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய மாதிரியான உடுப்புகள், அடுத்தது பூட்ஸ் போடுறது, அடுத்தது கிளவுஸ் போடுறது. காயங்கள் இருந்தா காயத்துக்குள்ள தண்ணி ஏறாத மாதிரி நாங்கள் வடிவா ஒழுங்கா கட்டி எடுக்கணும். அப்ப கா காயத்துக்குள்ள த ஒரு ஆள் காயத்தையும் வச்சுட்டு ஃபார்மிங்குக்கு போக மாட்டா அது சரியான ரிஸ்க். அப்ப அதை விட காயம் இருக்கிறாள் ஒழுங்கா காயத்தை தண்ணி போகாத மாதிரி ஒரு ஒரு வடிவா வாட்டர் ப்ரூஃபா ட்ரெஸ்ஸிங் செய்யறது. அடுத்தது வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கிறது. இப்போ ஃப்ளட்டான நேரம் தண்ணி பிரச்சனை இருக்கும். அப்ப அந்த நேரத்துல கட்டாயம் தண்ணி கொதிக்க வச்சு குடிக்க பார்க்கணும். இப்ப ஈவன் குளோரின் போட்டா கூட அப்படியான இதுக்கு குளோரின்ல கூட இது சில வேளை சீவிக்கலாம். குளோரினுக்கு நூறு வீதம் அழியும் இல்லை. அதை விட பாயில் பண்ணி குடிச்சா, கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சா அது ஃபுல்லா போயிடும். அப்ப ஈவன் ஃபில்டர் பண்ணா கூட ஃபில்டருக்குள்ளால வரும். அந்த வெள்ளம் அதுகளில் கூட அனாவசியமா நடந்து திரிகிறத தவிர்த்து கொள்ளலாம். அதை விட எங்களுக்கு அந்த ப்ரொஃபிலாக்சிஸ் முன்கூட்டியே கொடுக்கறதுக்கு டேப்லெட் இருக்கு. அப்ப டாக்ஸிசைக்ளின் ஒரு டேப்லெட் இருக்குது. நாங்க அது இப்ப ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆகி அங்கால பெருகுதுன்னு சொல்லி சொன்னா சஸ்பெக்ட் பண்ண நாங்க கொடுக்குறோம் நாங்க. அப்ப இவன் எல்லாரும் ஆக எல்லாருக்கும் கொடுக்க இயலாத ஏன்னு சொன்னா ஒரு உங்களுக்கு தெரியும் ஆன்டிபயோட்டிக் எல்லாருக்கும் கண்டுபிடி பாவிக்க கூடாதுன்னு அடிக்கடி சொல்றோம் நாங்கள். இப்போ பாவிச்சோம்னா எதிர்காலத்துக்கு இல்லாம போயிடும், அது ரெசிஸ்டன்ட் ஃபார்ம் பண்ணிடும்ன்றதுக்காக அனாவசியமா கொடுக்குறதில்ல. ஈவன் ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆகி டெத் ரிப்போர்ட் ஆகி அந்த ஏரியாவுக்குள்ள நாங்கள் அப்படி என்றால் ரிஸ்க் என்ன கொடுக்குறோம். அதுவும் பன்னெண்டு வயதுக்கு குறைஞ்ச பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், பிரெக்னென்ட் ஆக்களுக்கு கொடுக்கலாம், பாலூட்டும் தாய்மாருக்கு அந்த டேப்லெட் கொடுக்க இயலாது. அப்ப ஏதாவது அலர்ஜி வந்த அப்படியான பிரச்சனை உள்ளவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு கொடுக்க இயலாது. இது இதுதான் இது ஒரு பிக்சர்ல போட்டு காட்டிருக்கு என்னென்ன செய்யணும் வேண்டாம். பூட்ஸ் போடலாம், காலை ட்ரெஸ்ஸிங் ஒழுங்கா பண்ணணும், எலி எலியோ செத்த இதுகளில் தொடு தொடுறது அதுகளை தவிர்த்து கொள்ளலாம். Thank you. எல்லாத்தையும் விட நான் நினைக்கிறேன் டேப்லெட் எடுக்கிறதோ எல்லாத்தையும் தவிர வராம தடுக்கிற மாதிரி நாம இப்போ பூட்ஸ் போட்டுட்டு போக இல்லாத சந்தர்ப்பம் என்றாலும் அன்னெசரியா போறதை அவாய்ட் பண்ணினா நல்ல நினைக்கிறேன். அதோட எங்களோட ஃப்ளட்டுக்கு இன்னொரு இது சொல்லணும் என்னன்னா, ஃப்ளட் வந்ததுண்டா எங்களுக்கு லெப்டோஸ்பைரோசிஸ் தான் வரும். ஃப்ளட் முடிஞ்ச பிறகு டெங்கு வரும். அப்ப டெங்கு காலநிலை மாற மாற ரெண்டும் வந்து கொண்டிருக்கும். இப்ப எங்களுக்கு ஃப்ளட் நேரம் கொஞ்சம் லெப்டோஸ்பைரோசிஸ் கேஸ் கூடினது. ஃப்ளட் முடிஞ்ச பிறகு இப்ப டெங்கு அவுட் பிரேக் தொடங்கியிருக்கு. இப்ப இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் கேசஸ் வந்து கூட வெள்ளாவடி எம்ஓஹெச், வவுணதீவு எம்ஓஹெச், களுவாஞ்சிக்குடி எம்ஓஹெச், செங்கலடி எம்ஓஹெச் இந்த ஏரியா எல்லாம் கூட எங்களுக்கு லெப்டோஸ்பைரோசிஸ் கேஸ் வந்த இடம். அது இப்போ குறைய இப்ப டெங்கு கூடி இருக்கு. ஓட்டம் ஆல்ரெடி ஓட்டமாவடி எம்ஓஹெச் அவுட் பிரேக் தொடங்கி சரியான விகரசா போய் கொண்டிருக்கு. செங்கலடியில கேஸ் கூடி கொண்டிருக்கு, காத்தான்குடியில கேஸ் கூடி கொண்டிருக்கு. ஸோ இனி டெங்கை கொஞ்சம் பார்த்தா நல்ல மண்ணே இதோட. Thank you. அது இதுல என்ன ஒவ்வொரு ஒரு வாட்டர் சப்ளை இதுவும் வந்து அவங்க இது பண்ணி தான் கொடுக்குறாங்க, செக்கிங்ல போய் கொண்டு இருக்கு.
இல்ல இல்ல குளோரின்
இல்ல, இப்ப இது எப்ப எப்படி வரும்டா, அந்த டைம் தான் கூட எங்களுக்கு அவுட் பிரேக் ஆகும். அந்த டைம் நாங்கள் வ- வெள்ளம் வந்ததுன்னா கூட பாயில் பண்ணி குடிக்க பார்க்கணும்.